வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம தினம் ஒரு திருக்குறள் அதிகாரம் அப்படிங்கிறதுல ஊக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை அப்படிங்கிறது பார்த்துருப்போம். ஸோ பார்க்காதவங்க அதை பாருங்கள். அண்ட் இது வந்து மூணாவது அதிகாரம். ஓகே, ஸோ டோட்டலாக 20 அதிகாரங்கள் அப்படிங்கிறது நம்ம சிலபஸில் கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக படித்து வச்சிட்டிங்க அப்படின்னா நிறைய உங்களுக்கு வந்து தமிழ்லையும் யூஸ் ஆகும். அண்ட் யூனிட் 6 அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க புது சிலபஸ் படி. ஆக்சுவலாக பழைய சிலபஸில் யூனிட் 8 அப்படிங்கிறது இப்போது யூனிட் 6ல் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து 20 மார்க்ஸ் அப்படிங்கிறது அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுலேயும் திருக்குறள் யூஸ் ஆகும். இது இல்லாமல் இன்னும் திருக்குறள் வந்து நிறைய படிக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ தான் வந்து எல்லா கொஷின்ஸ்க்கும் ஆன்சர் பண்ண முடியும். ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் ரெஃபர் பண்ணுங்கள். ஓகே, ஃபைன், பார்க்கலாம். ஊக்கமுடைமை அப்படிங்கிறது. ஸோ ஊக்கமுடைமை, ஊக்கம் அப்படின்னா என்னென்னா நம்மளோட ஒரு ஊக்கமாக இருக்கிறது, அதுதான் ஊக்கமுடைமை. ஓகே, ஃபைன். இப்போ திருக்குறள் பாருங்கள். உடையார் எனப்படுவது ஊக்கம் அஃதிலார் உடையது உடையரோ மற்று. ஒருவர் பெற்றிருக்கின்றார் என்று சொல்லத்தக்க சிறப்புடையது ஊக்கமாகும். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை பெற்றிருந்தாலும் அதை உடையவர் ஆவாரோ அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காரு. அது உடையவரே கிடையாது. ஸோ ஊக்கம் அப்படிங்கிறது தான் எல்லாத்துலேயுமே வந்து பெஸ்ட்டாக இருக்கிறது. ஓகே, ஒருத்தருக்கு வந்து நமக்கு நம்ம பெஸ்ட்டாக வச்சுருக்கோம், நமக்குன்னு ஒன்று இருக்குது அப்படின்னா நம்ம ஊக்கத்தோடு செயல்படுறது தான். ஸோ நம்ம எவ்வளோ ஆர்வமாக எவ்வளோ ஊக்கத்தோடு செயல்படுறோமோ அந்த அளவுக்கு அந்த விஷயங்களை வந்து நம்ம விரைந்து செய்து முடிக்க முடியும். ஓகேவா? ஸோ இதுவுமே வந்து நம்ம ஆஸ்பிரண்ட் லைஃபுக்கு வந்து ரொம்பவே ஒரு பொருத்தமான அதிகாரம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்தது உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ஓகே, ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒருவருக்கு ஊக்கம் உடைமை அப்படிங்கிறது தான் நிலையான உடைமை. அதை தான் உள்ளம் உடைமை உடைமை. உள்ளத்தில் ஊக்கம் வச்சுருந்தா மட்டும்தான் அது வந்து ஒரு உடைமையாக கொள்ளப்படும். ஓகே, ஸோ மற்ற எந்த பொருள் வச்சுருந்தாலும் அது நிலை பேறு இல்லாமல் நீங்கிவிடும். அப்போ ஊக்கம் அப்படிங்கிறத நம்ம வச்சுட்டோம்னா நம்மளை சுற்றி என்னதான் யாரு தான் என்னதான் சொன்னாலும் அது வந்து நம்மளை பெருசாக பாதிக்காது. என்னால் முடியும், நான் செய்வேன் அப்படிங்கிற ஒரு தாட் அப்படிங்கிறது தான் அந்த ஊக்கம் அப்படிங்கிறது. நம்மளை நாமளே ஊக்கப்படுத்திக்கணும். அப்போ அந்த ஊக்கம் இருந்துச்சுன்னா எல்லாமே இருக்கிறதா அர்த்தம். சப்போஸ் அந்த ஊக்கம் இல்லை, மற்ற பொருட்கள் எல்லாம் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அது எல்லாமே நீங்கிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்தொடையார். ஓகேவா? ஸோ ஆக்கம் அப்படின்னா செல்வம். ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. ஆக்கம் அப்படிங்கிறது செல்வம். ஸோ ஊக்கத்தை உறுதியாக தம் கைப்பொருளாக உடையவர் ஆக்கம், அதாவது அந்த செல்வத்தை இழந்து விட்ட காலத்திலும் இழந்துட்டோமே அப்படின்னு சொல்லி கலங்க மாட்டாங்க. ஏன்னா என்னோட ஊக்கத்தினால தான் நான் வந்து இவ்வளவு எல்லாத்தையுமே நான் சேர்த்து வச்சேன், செஞ்சேன், எல்லாமே பண்ணினேன். ஸோ இப்போ வந்து அது அழிஞ்சிச்சு அப்படின்னா நான் அதுக்காக வருத்தப்பட மாட்டேன். திருப்பியும் என்னால் அதை மேக் பண்ணக்கூடிய அந்த கெப்பாசிட்டி, அந்த ஊக்கம் வந்து என்கிட்ட இருக்குது, அந்த கேப்பபிலிட்டி வந்து என்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த திருக்குறளோட பொருள். ஆக்கம், ஆக்கம்னா செல்வம். ஓகேவா? செல்வத்தை இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். ஊக்கம் இருக்கிறவங்க அதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க.
ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையான் உளை. சோர்வு இல்லாமல் ஒருத்தன் எவ்வளோ ஊக்கமாக இருக்கிறானோ அவங்கிட்ட இந்த செல்வமானது அவன் எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த வழியை தெரிஞ்சுக்கிட்டு அவன்கிட்ட போய் சேருமாமா. ஓகேவா? அதை தான் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார்ல, ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையான் உளை. செல்வம் கூட ஊக்கம் இருக்கிறவன்ட்ட தான் தானே போய் சேரும். சோம்பேறியாக இருந்தோம் அப்படின்னா எதுவுமே செய்ய முடியாது. வெள்ளத்தனைய மலநீட்டம் மாந்தத்தம் உள்ளத்தனையது உயர்வு. ஸோ இது வந்து ஒரு ஃபெமிலியரான திருக்குறள் தான். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த தண்ணியில் வந்து நீர் இப்போ குளத்துலலாம் பூ இருக்குது அப்படின்னா அந்த தாளோட நீளம் வந்து அது அந்த தண்ணி வந்து எவ்வளோ உயரத்துக்கு இருக்குதோ அவ்வளோ உயரத்துக்கு அதோட வேர் கீழே வந்து போயிருக்கும் அந்த ஆழத்தில். அதே மாதிரி தான் ஒரு நம்ம மனுஷங்களோட ஊக்கத்தின் அளவு. ஸோ நம்ம எந்த அளவுக்கு ஊக்கம் வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளால் உயர்வு பெற முடியும் அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம இன்னைக்கு ஊக்கத்தோட விடாமுயற்சியோட சோர்வு பெறாமல் நம்ம வந்து கண்டினியூஸாக படிச்சுட்ருக்கோம். நமக்கு வந்து தோணலாம், என்னடா இவ்வளோ வருஷம் படிச்சுட்ருக்கோம் இன்னும் கிளியர் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு தாட் கூட சம்டைம்ஸ் வரலாம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் வரக்கூடாது. ஓகேவா? கண்டிப்பாக நம்மளால் முடியும், நம்ம வந்து எஃபர்ட் போடுறோம், ஸோ கண்டிப்பாக அதுக்கான பலன் ஒரு நாள் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த ஊக்கம் வந்து வேணும். அந்த ஊக்கம் தான் நமக்கு வெற்றியை தரும். ஸோ அந்த ஊக்கம் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் உயர்வு பெறுவோம். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. ஸோ எண்றதெல்லாம் நம்மளோட எண்ணங்கள் எல்லாம் எப்படியும் உயர்வை பற்றியே இருக்கணும். ஓகேவா? அந்த உயர்வு கைகூடாவிட்டாலும் அவ்வாறு எண்ணுவதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான திருக்குறள். எப்போவுமே அதாவது இந்த அப்துல் கலாம் சொல்லியிருப்பார், கனவு காணுங்கள் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ அது வந்து இதோட நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். எப்போவுமே நம்ம எண்ணங்கள் வந்து சிறப்பாக இருந்தால் தான் வந்து எல்லாமே நல்லதாக இருக்கும். ஓகேவா? சப்போஸ் நம்ம எண்ணி ஒரு விஷயத்த கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம், சப்போஸ் அந்த விஷயம் நடக்கலை அப்படின்னா கூட அந்த நம்ம அப்படி எண்றதை விடக்கூடாது. ஓகேவா? நம்மளோட வேலையை நம்ம செஞ்சுட்டே இருக்கணும். ஒரு கண்டிப்பாக ஒரு டைமில் வந்து சர்டன் டைம் பீரியடில் நம்மளுக்கு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகே, ஸோ அதுதான். ஸோ எண்ணம் போல் வாழ்க்கை இல்லையா, அவ்வளோதான். அதுதான் சிம்பிளாக சொல்லணும்னா. அடுத்தது சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் புதையம்பிர் பட்டுப்பாடுன்றும் களிறு. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் ஃபஸ்ட்டு பொருள் பாருங்கள். ஒல்கார் அப்படின்னா மனம் தளராதவர். ஒல்கார்னா யார்? மனம் தளராதவர். உறவோர் அப்படிங்கிறவங்க வலிமை உடையவர்கள். ஓகே, அப்போ இந்த திருக்குறளில் களிறு அப்படிங்கிறது எதை சொல்லும்? ஆண் யானையை குறிக்கக்கூடியது தான் களிறு. ஸோ பெண் யானையை குறிக்கக்கூடியது என்ன வேர்டு அப்படிங்கிறத சொல்லுங்கள். அப்போ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உடம்பை மறைக்கிற அளவுக்கு அம்புகளால் புண்பட்டாலும் கூட யானை வந்து தன்னோட பெருமையை நிலைநிறுத்தும். அவ்வளோ சீக்கிரம் வந்து கீழே விழுந்துராது. ஸோ அதுக்கு மேலே எவ்வளோ தான் அம்படிச்சாலும் அது வந்து திருப்பி தாக்குறதுக்கு தான் ட்ரை பண்ணும். ஓகேவா?
அந்த மாதிரி தான் ஊக்கம் உடையவர்கள் அழிவு வந்த போதும் தளர மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் அப்படின்னா அதான் இந்த யானை வந்து உடம்பு ஃபுல்லாக அம்பு எய்த போதும் அது வந்து மனம் தளராமல் வலிமையுடையதாக இருக்கும். புதை அம்பிர் அந்த ஃபுல்லாக அம்பு பதிஞ்சப்ப கூட. அது போல தான் வலிமை உடையவங்க மனம் தளராமல் இருந்து செயல்பட்டாங்க அப்படின்னா அழிவு தங்களோட தேடி வந்தால் கூட தளர மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் எனும் செருக்கு. ஸோ வள்ளியம் அப்படின்னா பிறருக்கு உதவுதல். ஓகே, ஸோ ஊக்கம் இல்லாதவர் இவ்வுலகில் யாம் வன்மை உடையேம் என்று தம்மைத்தாம் எண்ணி மகிழும் மகிழ்ச்சியை அடைய மாட்டார். ஸோ ஊக்கம் இருந்தாங்க அப்படின்னா என்னால் நான் வந்து நல்லா இருக்கேன், என்னால் மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து இருக்கும். இல்லை நான் ஊக்கம் இல்லாதவன் அப்படின்னு நினச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து என்னால் யாருக்குமே எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ண முடியாது. அந்த கொடை கொடுக்குறதோ இல்லைனா யாருக்காவது முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அவங்க வந்து எப்போவுமே இருக்க முடியாது. ஓகேவா? அப்படி ஒரு நான் அந்த இல்லாதவங்களுக்கு செய்கிறது கூட ஒரு மகிழ்ச்சி தான் இல்லையா? அந்த மகிழ்ச்சியை அவங்க அடைய மாட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த குறளோட பொருள். அடுத்தது பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெறுவும் புலிதா குறின். ஸோ இது ஒரு சூப்பரான திருக்குறள். ஓகே, என்னன்னா பரியது அப்படின்னா பெரிய உடம்பை உடையது, கோட்டது அப்படின்னா கொம்பு. ஸோ பரியது கூர்ங்கோட்டது ஆயினும், ஸோ பரியது அப்படின்னா மிக பெரியது, கூர்ங்கோட்டதுன்னா கூர்மையான அந்த கொம்பினை உடையது. ஓகே, ஸோ அப்படி இருந்தாலும் கூட யானை வெறுவும் புலிதா குறின். ஓகேவா? ஸோ என்னதான் யானை வந்து அவ்வளோ பெருசாக இருக்குது, அதுக்கு கூர்மையான தந்தம்லாம் இருக்குது அப்படி இருந்தாலுமே அது வந்து அந்த ஒரு புலியை பார்த்தா, புலி தாக்க வந்துச்சு அப்படின்னா அதை பார்த்து யானை என்ன பண்ணும்? பயப்படும். ஓகேவா? அதுதான். ஸோ எவ்வளோதான் ஒரு பெரிய ஆளாக இருந்தாலும் அந்த புலி சின்னதாக தான் இருக்கும், ஆனால் அதை பார்த்தோன்னா யானை பயப்படுது இல்லையா? ஸோ அதை தான் இந்த திருக்குறளில் சொல்லியிருக்காங்க. அந்த புலி வந்து எப்படி இருக்குமாமா? ஊக்கமுடையதாக இருக்கும். ஸோ அதோட ஊக்கத்தை பார்த்து தான் யானை பயப்படுது. அப்போ நம்ம வந்து ரொம்ப குட்டி மனுஷங்களாக இருந்தால் கூட நம்மக்கிட்ட ஊக்கம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து யாரை பார்த்தும் பயப்படணும்னு கிடையாது. ஓகே, நம்ம வந்து வெற்றி பெற்றுட்டு போயிட்டே இருக்கலாம். உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதிலார் மரமக்களாதலே வேறு. ஸோ வெறுக்கை அப்படின்னா செல்வம். ஓகேவா? ஒருவனுக்கு வலிமையாவது ஊக்கம் மிகுதியே, அவ்வூக்கம் இல்லாதவர் மரங்களே, மக்களை போல் இருத்தலே வேறுபாடு. ஓகேவா? ஸோ ஒருத்தனுக்கு வலிமை அப்படின்னா அவன்கிட்ட இருக்கிற ஊக்கம் தான் வலிமை. ஓகேவா? அந்த ஊக்கம் இல்லாதவங்க அவங்க மரங்களுக்கு தான் ஒப்பானவங்க. ஸோ திருவள்ளுவர் சொல்லியிருப்பார் இன்னும் நிறைய திருக்குறளில், மரங்கள் மக்கள் வந்து மரங்களுக்கு ஒப்பானவர், அந்த மக்கட்பண்பு இல்லாதவர்கள் வந்து மரங்களுக்கு ஒப்பானவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
அது அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போலும் மக்கட்பண்பு இல்லாதவர் அப்படிங்கிற திருக்குறள் அழகாக சொல்லியிருப்பார். ஓகேவா? ஸோ என்னதான் கூர்மையாக இருந்தாலும் மக்களுக்கான பண்பு இல்லை அப்படின்னா அவங்க மரத்துக்கு தான் ஒப்பானவங்க அப்படிங்கிறது. ஓகே, ஸோ அதே போல் தான் ஊக்கம் இல்லாதவங்க மரங்கள் தான். என்ன வித்தியாசம்னா மரம் வந்து மரத்தோட ஷேப்பில் இருக்குது, இவங்க மனுஷங்களோட ஷேப்பில் இருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம் அப்படிங்கிறது தான் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஓகே, அப்போ வந்து இன்றைக்கி வந்து என்ன அதிகாரம் பார்த்தோம்? ஊக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தில் 10 குறள் பார்த்துருக்கோம். ஓகே, ஸோ இதில் எப்படி கொஷின் கேட்டாலும் எழுத தெரியணும். பொருளோட சொல்லிட்டேன், புது வேர்ட்ஸ்க்கெல்லாம் மீனிங் சொல்லியிருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி 20 அதிகாரமும் முடித்ததுக்கப்புறம் ஒரே பிடிஎஃபாக உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். ஓகேவா? ஃபைன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.